சத்துணவில் கோவில்பட்டி கடலை மிட்டாயை சேர்க்க வேண்டும் என்றும் அடுத்த ஆண்டு இதே நாள் நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நான் வாழ்த்துவேன் என்றும் கடலை மிட்டாய் உற்பத்தியாளர் கூறியபோது எடப்பாடி பழனிசாமி புன்னகைத்து நன்றியை வெளிப்படுத்தினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் மற்றும் கடலை மிட்டாய் உற்பத்தியாளர்களுடன் கலந்துரையாடல் மேற்கொண்டார். நிகழ்ச்சியின் முடிவில் கடலை மிட்டாய் பெண் உற்பத்தியாளர் சங்கீதா என்பவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி கூறினார். அப்போது பேசிய சங்கீதா, கடலை மிட்டாய் ஒரு சத்தான உணவு என்றும் என்னுடைய 3 வயது குழந்தைக்கு கடலை மிட்டாயை கொடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். இதேபோன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டுமென்றால் அரசு பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தில் கோவில்பட்டி கடலை மிட்டாயை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அடுத்த ஆண்டு நீங்கள் முதலமைச்சராக பதவியேற்றதும் இதே ஆகஸ்ட் 1ஆம் தேதி உங்களுக்கு நேரில் வந்து வாழ்த்துச் சொல்வேன் என்று சங்கீதா பேசியபோது எடப்பாடி பழனிசாமி புன்னகைத்து நன்றியை வெளிப்படுத்தினார்.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் சத்தான கடலை மிட்டாய் போய் சேரணும். அதுவும் தரமான கோவில்பட்டி கடலை மிட்டாய் போய் ஒவ்வொருத்தருக்கும் சேரணும். இன்னைக்கு ஆகஸ்ட் 1 2025. இதே ஆகஸ்ட் 1 2026 நீங்க முதலமைச்சர் அரியணையில் உட்கார்ந்துருக்கும் போது நான் உங்களை வந்து பார்த்து இதை திரும்ப சொல்லி உங்களை நான் வாழ்த்து பெறுவேன்.